தேர்தல் பிரச்சாரத்தில் முட்டாப்பயலை என்று திட்டிய நடிகர் கருணாஸ். தேர்தலுக்கு பின் அதிமுக காணாமல் போகும். அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி, அதிமுக ஜெயக்குமார் பேச்சு. அதிமுகவை யாரும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது, edappadi palanisamy. ஆட்டம் காண வைக்கவே ஆட்டோவில் பரப்புரை, தமிழிசை சவுந்தரராஜன். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள், திருமாவளவன் பேச்சு. பாஜகவுக்கு ஆதரவாக நடிகர் கூல் சுரேஷ் பிரச்சாரம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் வாக்கு கேட்பது போல ஏஐ வீடியோ. சிக்கிம் மாநிலத்தில் அம்மா உணவகம் திறக்கப்படும். தேமுதிகவின் நம்பிக்கைக்குரிய தொகுதி இதுதான். திமுக வைஸ் பாஜக மோதலாக மாறிய தேர்தல் களம். தமிழ்நாட்டை காப்பாற்றிவிட்டு இந்தியாவை காப்பாற்றுங்கள், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேச்சு. இதை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். பாஜக தலைவர்கள் எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் அவர்களால் தேர்தலில் வெல்ல முடியாது என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேட்டி அளித்த அவர், மதவாத அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற நினைக்கிறது, ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆட்டம் காண வைக்கவே ஆட்டோவில் பரப்புரை. தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பவர்களை ஆட்டம் காண வைக்கவே ஆட்டோவில் பரப்புரை மேற்கொள்வதாக பாஜக வேட்பாளர் தமிழிசை தெரிவித்துள்ளார். தென்சென்னை தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஆட்டோவில் பரப்புரை செய்த அவர், மக்களோடு இருப்பதுதான் எனக்கு வசதி. ஆளுநராக இருந்தபோது கிடைத்த வசதிகளை விட்டு இங்கு வந்துள்ளேன். தெலுங்கானா, புதுச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசை தேர்தலில் போட்டியிட பதவியை ராஜினாமா செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகும். மக்களவை தேர்தலுக்கு பின் ஒரு திராவிட கட்சி கரைந்து விடும் என அதிமுகவை மறைமுகமாக குறிப்பிட்டு அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கோவையில் செய்தி சேனலுக்கு அளித்த பேட்டியில், பாஜக ஒரு முறை ஆட்சிக்கு வந்துவிட்டால் திராவிட கட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்காது. அதிமுகவும் திமுகவும் பாஜக வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கின்றன. திமுக எதிர்ப்புக்கு ஒரு கட்சி தேவையா என்று மக்கள் முடிவு செய்வார்கள் என்று அவர் கூறினார்.
அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி. தமிழக அரசியலில் அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி என ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். கத்தரிக்காய்க்கு கால் முளைத்த மாதிரி அண்ணாமலை தன்னை பெரிய ஆளாக நினைத்து கொண்டு பேசி வருகிறார். அரசியல் என்றால் என்னவென்று தெரியாத அவர் அதிமுகவுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்ற அவர் பாஜக நோட்டாவை தாண்டுமா என்று கேள்வி எழுப்பினார். அதிமுகவை அழிக்க நினைத்த ஜாம்பவான்களே இருக்கும் இடம் தெரியாமல் போனார்கள் என்று அவர் கூறியுள்ளார். அதிமுகவை யாரும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது, அதிமுகவை யாரும் எதுவும் செய்ய முடியாது என eps தெரிவித்துள்ளார். எத்தனையோ சோதனைகளை அதிமுக கடந்து வந்துள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆசீர்வாதம் இருக்கும் வரை அதிமுகவை யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்ற அவர் வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர் பொய்களை மட்டுமே பேசி வரும் திமுகவுக்கு மக்கள் தகுந்த தண்டனையை தேர்தலில் தருவார்கள் என்று கூறியுள்ளார் eps. தமிழ்நாட்டை காப்பாற்றிவிட்டு இந்தியாவை பாருங்கள். தேர்தலின் போது திமுக அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் பேசிய அவர் இந்தியாவை காப்பாற்ற அழைக்கும் முதல்வர் இதுவரை தமிழ்நாட்டை காப்பாற்ற எதையும் செய்யவில்லை என்றார். மேலும் மாநில உரிமைகளை பிரதமர் தொடர்ந்து பறித்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வேட்டு வைத்துக் கொண்டு இருப்பதாக கூறிய அவர் வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். திமுக வைஸ் பாஜக மோதலாக மாறிய தேர்தல் களம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலானது திமுக மற்றும் பாஜக இடையேயான மோதல் களமாக மாறியுள்ளது. வழக்கமாக திமுக அதிமுக இடையே காரசார விவாதமும் மோதலும் நடைபெறும். ஆனால் இந்த முறை திமுக அரசுக்கு எதிராக அதிமுக முன்வைக்க வேண்டிய குற்றச்சாட்டு விமர்சனங்களை பாஜக முன்வைக்கிறது. இதற்கு திமுகவும் பதிலளித்து வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களமானது திமுக மற்றும் பாஜக மோதல் களமாக மாறியுள்ளது. தேமுதிகவின் நம்பிக்கைக்குரிய தொகுதி இதுதான். தேமுதிகவின் நம்பிக்கைக்குரிய தொகுதியாக விஜய பிரபாகரன் போட்டியிடும் விருதுநகர் தொகுதி பார்க்கப்படுகிறது. மறைந்த விஜயகாந்தின் பூர்வீக ஊர் என்பதால் அங்கு விஜய பிரபாகரன் செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மக்களிடையே உள்ள அனுதாப அலை, அதிமுகவினரின் முழு ஒத்துழைப்பு, பாஜக எதிர்ப்பு போன்ற காரணங்களால் விருதுநகரில் தேமுதிக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
சிக்கிம் மாநிலத்தில் அம்மா உணவகம் திறக்கப்படும். சிக்கிம் மாநிலத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை பாஜக தலைவர் நட்டா நேற்று வெளியிட்டார். அதன் முக்கிய அம்சமாக அம்மா உணவகம் திறக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த உணவகங்களில் ஒரு வேளை உணவு ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் தொடங்கி வைக்கப்பட்ட அம்மா உணவகம் திட்டம் அதே பெயரில் நாடு முழுவதும் பரவ இருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் வாக்கு கேட்பது போல ஏஐ வீடியோ. அதிமுக வேட்பாளருக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் வாக்கு கேட்பது போல ஏஐ தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. தர்மபுரி தொகுதியில் அதிமுக சார்பில் டாக்டர் அசோகன் போட்டியிடுகிறார். அவருக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் வாக்கு கேட்பது போல ஏஐ தொழில்நுட்பத்தில் வீடியோ தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மூன்று பேரின் குரல்களும் அச்சு அசலாக அப்படியே உள்ளது. பாஜகவுக்கு ஆதரவாக கூல் சுரேஷ் பிரச்சாரம். திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமனுக்கு ஆதரவாக நடிகர் கூல் சுரேஷ் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். செங்கம் பகுதியில் செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் செருப்புகளை வாங்கி தைத்த அவர் ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டபடி வாக்கு கேட்டார். மேலும் தர்பூசணி, ஐஸ்கிரீம், பழ விற்பனையாளர்களிடம் சென்று அவற்றை கூவி கூவி விற்பது போல modi யின் கரங்களை பலப்படுத்த பாஜகவுக்கு ஆதரவு தாருங்கள் என பிரச்சாரம் செய்தார் நடிகர் கூல் சுரேஷ். முட்டாப்பயலே என்று திட்டிய கருணாஸ். பிரச்சாரத்தில் தொண்டர் ஒருவரை கருணாஸ் முட்டாப்பயலே என்று திட்டிய விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசியில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர், எடப்பாடி முதல்வராக ஓட்டு போட்டவர் நீங்கதானே என்றார். அதற்கு சின்னம்மா போட சொன்னாங்க என்று பதிலளித்த கருணாஸ் திடீரென முட்டாப்பயலே என்று திட்டினார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.